பேரன்பும் பண்பும் நிறைந்த எனது அருமை தமிழ் மக்களே, இன்று நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல இருக்கின்றேன். சப்த மாதாக்களில் சப்த மாதாக்களில் முக்கியமான ஒரு தேவதையை பற்றி இன்று நான் சொல்ல இருக்கின்றேன். வேற யாருமல்ல, வாராகி என்று சொல்லக்கூடிய தேவியானவள் தான் அவள். இன்று நமது நாட்டிலே வாராகி தேவியை கும்பிடுபவர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. நிறைய பேர்கள் வாராகியை கும்பிடுகிறார்கள். அவர்களுக்கு அது சரியாக சரியான முறையில் கும்பிடுகிறார்களா? அவர்கள் தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறார்களா? இந்த தேவி யார், எப்படிப்பட்டவள், எங்கிருந்து தோன்றினாள், இதை பற்றியெல்லாம் தெரியாமல் ஆராதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் தெரிந்து கொண்டு செய்யும்போது அதற்கு இன்னும் அதிகமான பலன்கள் உண்டு அல்லவா என்பதனாலேயே வாழ்வை சிறப்பாக மாற்றும் வாராகி அம்மன் வழிபாடு என்ற தலைப்போடு இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். வாராகி அம்மனுக்கு தனி கோவில்கள் என்பது கிடையவே கிடையாது என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும் காசி, நேபாளம் போன்ற இடங்களிலே அவருக்கு கோயில்கள் உண்டு. வாராகி அம்மனை வழிபடுவோர்களின் எண்ணிக்கை இப்பொழுது மிகவும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்று தான் கூற வேண்டும். இவர் யார் என்று கேட்டால், ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தேவியின் சேனை நாயகிகள் நால்வர் உண்டு. சம்பங்கரி, அஸ்வாரூடா, மந்திரண்யம்பா, தண்டநாதா ஆகியோரே அவர்கள். இவர்களில் சம்பத்கரி என்பவள் லலிதா தேவியின் அங்குசம் என்ற ஆயுதத்தில் இருந்து தோன்றியவள். இவள் யானைப்படைக்கு தலைவியாவாள். அஸ்வாரூடா என்ற தேவி பாசத்தில் இருந்து தோன்றியவள். இவள் குதிரைப்படைக்கு தலைவியாக விளங்குகிறாள். மந்திரண்யம்பா என்ற தேவியானவள் ஸ்ரீ லலிதா தேவியின் ஆலோசனைக்குரிய தலைவி.
இவர்களில் நான்காவது தேவியான தண்டநாதா ஸ்ரீ லலிதா தேவியின் பாணத்திலிருந்து தோன்றியவள் என கூறப்படுகிறது. இவர் ஸ்ரீ லலிதா தேவியின் சக்தி சேனை அனைத்துக்கும் தலைவியாக இருக்கிறாள். இவளையே நாம் வாராகி என்று அழைத்து கொண்டு இன்று வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். இவளுடைய சக்கரத்திற்கு கிரி சக்கரம் என்று பெயர். இந்த தேவியின் வாகனமான சிம்மத்திற்கு வஜ்ரகோஷம் என்ற பெயர் உண்டு. இது மூன்று யோஜனை தூர உயரம் கொண்டது என்று கூறுவார்கள். பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமயங்கேதா, வாராகி, போத்ரிணி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா, சக்கரேஸ்வரி, அரிக்னி ஆகிய பன்னெண்டு பெயர்கள் உடையவளாகும் இந்த வாராகி தேவி. இவள் பண்டாசுரனுடைய கையில் இருந்து தோன்றிய விசுக்ரன் என்ற அரக்கனை அழித்தவளாவாள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி வசிக்கும் இடமான ஸ்ரீநகரத்தில் பதினாறாவது பிராகாரத்தில் தண்டநாதா வீற்றிருக்கிறாள். இந்த பிராகாரமானது மரகதமயமானது. இவள் நூறு தூண்கள் கொண்ட மண்டபத்தில் பொன் தாமரையில் அமர்ந்துள்ளாள். உருக்கிய பொன் போன்ற மேனியை கொண்டவள் செந்நிற ஆடை அணிந்து சர்வ ஆபரணங்களையும் அணிந்து அழகுடன் தோன்றுபவள். இவளது எட்டு கரங்களிலும் சங்கு, சக்கரம், அபயம், வரதம், கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம் ஆகியவை உள்ளன. அதோடு தன்னுடைய தலையில் சந்திரக்கலையை சூட்டிக்கொண்டு வராக முகத்துடன் காட்சி தருகிறாள். இவளுக்கு உன்மத்த பைரவி, சொப்னேஸ்வரி, திரஸ்கிருதி, கிருபதா தேவி ஆகியோர் பரிவார தெய்வங்களாகவும் உள்ளார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். வாராகியின் பெருமையை பற்றி வரக மந்திரம் என்னும் மந்திர சாஸ்திர நூல் சிறப்பாக பேசுகிறது. அம்பிகையின் கையில் கரும்பு வில்லாக திகழ்பவள் சியாமளா, புஷ்பபாணமாக இருப்பவள் வாராகி. எல்லா விதமான சக்திகளும் சியாமளா வாராகிக்கு உட்பட்டே இயங்குகின்றன. இவர்களுக்கு தனித்தனியான ரதங்களும் உண்டு. அம்பிகைக்கு எப்படி ஸ்ரீ சக்கர ராஜரதம் உள்ளதோ அதுபோல் வாராகிக்கு ஆறு ஆதாரங்களும் ரதமாக இருக்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. வாராகியின் ரதத்திற்கு கிரிசக்கர ரதம் என்று பெயர். ஸ்ரீ வித்யா உபாசனையில் கணபதியை வழிபட்டு பின் பாலா மந்திரம் உபதேசம் செய்த பிறகு சியாமளா மற்றும் வாராகி மந்திரங்களை சொல்ல வேண்டும். வாராகி மந்திரத்தை உச்சரித்த பின்னரே பஞ்சசததி மந்திரத்தை சொல்வது சரியானது என்று நமக்கு வேதங்கள் சொல்கிறது. சப்த மாதாக்களில் முக்கியமானவளான வாராகியை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நன்றாக கேட்டு கொள்ளுங்கள். பஞ்சமி திதியில் வாராகியை வழிபட வேண்டும். வீட்டில் வாராகி யந்திரம் வைத்திருப்பவர்கள் அல்லது விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பால், தேன், இளநீர், பஞ்சாமிர்தங்களால் தேவிக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சிப்பது மிகவும் நன்மை அளிக்கும். வாராகியை வழிபடுபவர்களுக்கு மந்திர சித்தி உண்டாகும், வாக் சித்தி உண்டாகும். இந்த தேவியை பூஜிப்பவர்களுக்கு செய்வினை அண்டவே அண்டாது என்பது உண்மை. இவளை வாசனை பூக்களால், குறிப்பாக சிவப்பு நிற பூக்களை கொண்டு பூஜிப்பது மிகவும் விசேஷம். கருப்பு உளுந்தில் செய்த வடையும் மிளகு சேர்த்த தயிர் சாதமும் சர்க்கரை வள்ளி கிழங்கும் சுக்கு சேர்த்த பானகமும் இந்த தேவிக்கு சிறப்புக்குரிய நைவேத்தியங்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். காசியில் அமைந்துள்ள வாராகி அம்மன் கோயிலும் நேபாள மாநிலம் போக்ராவில் அமைந்துள்ள வாராகி கோயிலும் வாராகி அம்மன் கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றவை என்றே கூற வேண்டும். மற்றபடி இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ வேற எங்குமே அவங்களுக்கு வாராகி அம்மனுக்கு கோவில்கள் இருப்பதாக கேள்விப்பட்டது இல்லை. இருக்கலாம் ஆங்காங்கு எங்கேயாவது ஒரு பக்கம். ஆனால் அவரை கும்பிடுபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது என்பதால் இந்த தகவலை உங்களிடத்தில் பரிமாறிக்கொள்ள நான் மிகவும் ஆசைப்பட்டேன். மறந்து விடாதீர்கள். இந்த வீடியோவை கேட்பவர்கள் தயவு செய்து உங்கள் குழுவிலேயோ மற்ற தெரிந்தவர்களையோ சொந்த பந்தங்களுக்கோ ஷேர் செய்து கொடுங்கள். எல்லாரும் நன்றாக இருக்கட்டும், அனைவரும் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்தட்டும். நம்மளை போல் அவர்களும் வாராகியின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்தி கொண்டு உங்கள் அபிமான Chachus Amruthasagaram வேணுமேனன் நன்றியுடன் அன்போடு தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்றென்றும் உங்கள் மனதில் இருக்கட்டும் Chachus Amruthasagaram. மறந்து விடாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை இதுபோன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் உமா மகேஸ்வராய நம.